இந்த கதை உண்மை சம்பவமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இது படித்த உடனே மனசு கொஞ்சம் பாரமாக இருந்தது. அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நைட்டு ஒரு பத்தரை மணி இருக்கும். கேட்டுக்கு வெளியே ஒரு பெரியவர் நின்றுட்டு இருக்காரு. ரொம்ப சாதாரணமான வேஷ்டி சட்டை, முகத்துல கொஞ்சம் கருப்பு வெள்ளையமா தாடி. அவரை பார்த்தாலே தெரியுது ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி ரொம்ப டயர்டாக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டை தட்டுறாரு. உள்ள இருந்து ஆனந்த் வெளியே வர்றாரு. அவர் கேட்கிறாரு, ஆனந்த் நம்பர் எட்டு யோகானந்தம் நகர், இதுதானே தம்பி? ஆமாங்க ஐயா, நான் தான் ஆனந்த். உங்களுக்கு என்ன வேணும்? நான் உங்க அப்பாவோட நண்பன், காரைக்கால்ல இருந்து வரேன். உங்க அப்பா லெட்டர் கொடுத்து அனுப்பியிருக்காரு. அப்பாவா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த லெட்டரை வாங்கி ஆனந்த் படிக்கிறாரு. அந்த லெட்டர்ல, அன்புள்ள ஆனந்துக்கு அப்பா எழுதுவது ஆசீர்வாதம். கடிதம் கொண்டு வரும் ராமசாமி என் நண்பன். ரொம்ப கஷ்ட ஜீவனம். இவரது ஒரே பிள்ளை சமீபத்தில் விபத்தில் இறந்து விட்டான். விபத்துக்கான இழப்பீடு கிடைத்தால் ராமசாமியும் அவர் மனைவியும் வாழ ஓரளவாவது உதவியாக இருக்கும். விபத்து சம்பந்தமான போலீஸ் விசாரணை, விபத்து ஏற்படுத்திய டிராவல்ஸ் வேன் உரிமையாளர் தர ஒப்புக்கொண்ட இழப்பீடு போன்ற சகல விவரங்களையும் சேகரித்து அவரிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். சென்னையில் தலைமை அலுவலகத்தில் தருவார்களாம். சென்னை அவருக்கு புதிது. நீ கொஞ்சம் அவருக்கு உதவி செய்தால் நல்லது. செய்வாய் என்று நம்புகிறேன். மற்றபடி உடம்பை பார்த்துக்கொள். பொங்கலுக்கு கண்டிப்பாக ஊருக்கு வர வேண்டும். உன் அப்பா பரமேஸ்வரன் என்று எழுதப்பட்டிருந்தது. அவர் முகத்தையே கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு நின்னாரு ஆனந்த். கொஞ்சம் யோசிச்சுட்டு, கொஞ்சம் இருங்க, உள்ள வாங்க ஐயா அப்படின்னு கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள உட்கார வச்சாரு. உட்கார வச்சுட்டு கொஞ்சம் குடிக்க தண்ணீர் கொடுத்தாரு. ராமசாமி தண்ணீரை வாங்கி குடிச்சாரு. சாப்பிட்டீங்களா ஐயா? இல்ல, வழியில ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டேன். பஸ் லேட்டு, காரைக்காலில் கிளம்பினா சாயங்காலம் மெட்ராஸ் போயிடலான்னு உங்க அப்பா சொன்னாரு. பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அதான் தம்பி லேட்டு. அதனால என்ன பரவாயில்ல, கொஞ்சம் உட்காருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் திறந்து பார்த்தாரு. ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் தோசை மாவு இருந்தது. சரின்னு அவருக்கு ரெண்டு தோசை சுட்டு கொடுத்துட்டு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாரு. சாப்பிட்டுட்டே இருங்க, அதை திரும்ப வந்துடுறேன் அப்படின்னு ஃபோன் எடுத்துட்டு ஆனந்த் வாசல் வரைக்கும் போனாரு. போயிட்டு கொஞ்ச நேரத்துல திரும்ப வந்தாரு. திரும்ப வந்துட்டு, சொல்லுங்க ஐயா என்ன நடந்தது அப்படின்னு கேட்டாரு. இப்போ அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆனந்த் திரும்பி வரும்போது ராமசாமி சாப்பிட்டு முடிச்சிருந்தாரு. கை ஃபுல்லா பேப்பர்ஸ் நிறைய வச்சிருந்தாரு. சொல்லுங்க ஐயா என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி எதிரில் அமர்ந்து பேப்பரை வாங்கி பார்த்தார் ஆனந்த். அவர் அந்த பேப்பர்ல அவரோட பையனோட போட்டோ இருந்தது. இருபத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும். ரொம்ப அழகா இருந்தா. ஆனந்துக்கு கண்கள்லாம் கலங்கிடுச்சு அந்த போட்டோ பார்த்த உடனே. சொல்லுங்க ஐயா என்ன நடந்தது? இல்ல தம்பி, இவனுக்கு முன்னால ஒரு நாலஞ்சு பேரு சின்ன வயசுலயே போய் சேர்ந்துட்டாங்க. இவன் தான் தங்கினான். மகேஷ்னு பேரு. கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். ஒரு பணப்பில்லை, ஸ்காலர்ஷிப்லயே பிஇ முடிச்சான். வேலை கிடைச்சா நம்ம கஷ்டம் தீர்ந்துருன்னு வாய்க்கு வாய் சொல்லுவான். வேலையும் கிடைச்சது. என்னையும் மனைவியும் எனக்கு வச்சு நமஸ்காரம் செய்துட்டு மெட்ராஸுக்கு நோக்கி கிளம்புனான். பஸ் ஸ்டாண்டு போக ரோடு கிராஸ் பண்ணப்போ வேகமா வந்து டிராவல்ஸ் வேன் மோதி ஸ்பாட்லயே சொல்லும் போதே குலுங்கி குலுங்கி எழுதார் ராமசாமி. அவரையே பரிதாபமா பார்த்தா ஆனந்த். அவரவே தொடர்ந்தார். அந்த வேன் சொந்தக்காரர் நஷ்டஈடு தர ஒத்துக்கிட்டார். முதல்ல அதை வாங்க மனசு ஒத்துக்கல. பிள்ளைய பறி கொடுத்து அந்த பணத்துல சாப்பிடுறதான்னு வெறுப்பா இருந்தது. உங்க அப்பா தான் ஆறுதல் சொல்லி வாங்கிக்க சொல்லி வற்புறுத்தினார். எனக்கும் நிரந்தரமா ஒரு வேலை இல்லை. என் மனைவியும் ஏற்கனவே நோயாளி. பையன் போன துக்கத்துல அவனும் படுத்த படுக்கை ஆயிட்டான். எங்களை பகவான் அழைச்சிக்கிற வரைக்கும் சாப்பிட்டு தொலைக்கணுமே, அதனாலதான் கடைசியா நஷ்ட வீடு வாங்க சம்மதிச்சேன். உங்க அப்பா தான் எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு இங்க அனுப்பி வச்சார். என் பிள்ளை உங்களுக்கு உதவி செய்வான்னு லெட்டர் கொடுத்தார். கண்டிப்பா உதவி செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் படுக்கிறதுக்கு பாயும் தலைக்கண்ணியும் கொடுக்குறான். ரெண்டு பேரும் படுத்து தூங்கிட்டு காலையில எழுந்து ரெடி ஆயிட்டு வெளியே கிளம்புறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இங்கே நுங்கம்பாக்கம்னு ஒன்று இருக்காம அங்கே தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்கா? அப்படிங்களா, நுங்கம்பாக்கம் பக்கம் தான், கூட வாங்க நானே பண்ணித்தரேன் அப்படின்னு போகிற வழியில் ஹோட்டலில் டிஃபன் சாப்பிட்டுட்டு நேராக அந்த டிராவல்ஸ் ஆஃபீஸுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சு செக்கு கை கிடைக்கிறதுக்கே மத்தியானம் ஆயிடுது. அந்த பெரியவர் சொல்றாரு, ரொம்ப நன்றிப்பா, எனக்காக ரொம்ப சிரமப்பட்டுட்டேன், நான் இப்படியே ஊருக்கு கிளம்புறேன், இப்போ பஸ்ஸு பிடிச்சாதான் ராத்திரிக்குள்ளே காரைக்கால் போகலாம், என்னோட ஒய்ஃபும் தனியாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லைங்க, அதனால என்ன, பரவாயில்ல ஐயா, நானே உங்களை பஸ் ஏற்றி விடுறேன் அப்படின்னு சொல்லி மத்தியானம் லஞ்ச் ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. கோயம்பேட்டில் பைக்லேயே கூப்பிட்டு வந்து காரைக்காலுக்கு பஸ்ஸில் ஏற்றி விட்டு அவர் வேண்டான்னு சொல்லியும் ஒரு ஐநூறுரூபா அவரோட பேக்கெட்டில் வச்சுருக்காரு, இதை வச்சு டிக்கெட் எடுத்துக்கங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாரு. ஊர் போய் சேர்றதுக்கும் ரொம்ப டைம் ஆகும், அதனால சொல்லிட்டு அவருக்கு டிஃபனும் தண்ணி பாட்டிலும் வாங்கி கொடுத்து இதையும் வச்சுக்கோங்க, போகிற வழியில பசி எடுத்தா சாப்பிட்டுக்கோங்க அப்படின்றாரு. அவர் ரொம்ப நெகிழ்ந்து போய் சொல்றாரு, என்னால் உனக்கு ரொம்ப சிரமப்பா, லீவ் வேற போட்டுட்ட, எனக்காக அலைஞ்சிருக்க, ஊருக்கு போனதை முதல்ல உங்க அப்பாவை பார்த்து நான் ரொம்ப நன்றி சொல்லணும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காரு. உடனே ஆனந்த் சொல்றாரு, ஒரு விஷயம் சார், நீங்க தேடி வந்த ஆனந்த் நான் இல்லை. என்னப்பா சொல்ற? ஆமா, நீங்க அட்ரஸ் தப்பா வந்துட்டீங்க, நான் இருக்கிறது யோகானந்தம் நகர் எக்ஸ்டென்ஷன், நீங்க போக வேண்டியது யோகானந்தம் நகர் மெயின் ரோடு, அது கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே ராமசாமிக்கு குப்புன்னு வேர்ந்துருச்சு. அடடா தப்பு பண்ணிட்டேன்னு, ரொம்ப ரொம்ப சாரிப்பா, நான் வந்த உடனே சொல்லியிருக்கலாமே, எனக்காக எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டேன்? அது இல்லைங்க ஐயா, நீங்கள் வந்தது ராத்திரி பத்தரை மணிக்கு, மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கே அந்த அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், நீங்கள் மெட்ராஸுக்கு புதுசு வேற, அதில் நீங்கள் வந்த காரியத்தை பற்றி தெரிஞ்சதுமே எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாக போச்சு, அதனால தான் உங்களை சாப்பிட சொல்லிட்டு லெட்டரில் இருக்க அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். நீங்கள் அட்ரஸ் மாதிரி வந்த விஷயம் கேட்டு உங்கள் நண்பர், அதான் ஆனந்தோட அப்பா ரொம்பவே வருத்தப்பட்டார். அவர்கிட்ட அவர் பிள்ளையோட நம்பர் கேட்டு வாங்கி பேசிட்டு பொழுது விடிஞ்சுதான் ஒரு ஆட்டோவில் உங்களை அனுப்பி வைக்கலாம்னு நினச்சேன். ஆனால் மொபைல் ஃபோனில் பேசினது ஆனந்தோட மனைவி. அவர் ஆஃபீஸ் விஷயமா டெல்லி போயிருக்காரா, வா வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகுமா, அப்போ தான் முடிவு செஞ்சேன் நேரடியாக நானே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு. இந்த ஆனந்தா இருந்தால் என்ன சார், உங்களுக்கு நான் உங்களுக்கு நான் கிடைக்க உதவியாக இருந்தேன்னு நினச்சாலே ரொம்ப நிம்மதியாக இருக்குது, மனசு நிறைஞ்சிருக்கு, அதுவே போதும் சார். ஆனந்தின் கைகளை ராமசாமி கண்களில் ஒற்றி கொண்டார். அவன் அவனோட உள்ளங்கை ராமசாமி கண்ணீராலே நனைஞ்சிருச்சு. நல்லா இருப்பா, நீ நல்லா இரு, வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அதெல்லாம் பரவாயில்ல சார், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நீங்கள் இப்போ
நீங்கள் இப்போ உயிரோடு இருந்து இந்த மாதிரி லெட்டர் கொடுத்து அனுப்பியிருந்தாலும் கண்டிப்பாக உதவி செஞ்சிட்டு இருப்பேன். என் வளர்ச்சியை பார்க்காமலே நீங்கள் போயிட்டீங்க. யாரோ ஒருத்தருக்கு பிள்ளையாக இருந்து அவர் நண்பருக்கு உதவி செஞ்சுருக்கேன்ப்பா, உங்களுக்கு திருப்தி தானே அப்படின்னு தன்னோட அப்பாவோட மானசீகமாக பேசிக்கிட்டே பஸ்லேருந்து இறங்கினான் ஆனந்த்.